வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். எண்ணம் போல் வாழ்க்கை. எண்ணங்களை அழகானதாக வச்சுக்கோங்க, கண்டிப்பாக வாழ்க்கை ரொம்பவே அழகானதாக மாறும். நான் ரீசெண்டாக இல்லம் தேடி கல்வியில் புதிய வேலைவாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒன்று போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் கமெண்ட்டில் ஒரு சில சந்தேகங்களை கேட்டிருந்தீங்க. நான் கமெண்ட்லேயே ரிப்ளை கொடுத்துட்டேன். இருந்தாலும் புதுசாக பார்க்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு தகவலை கொடுத்துருவோமே அப்படிக்காக தான் இந்த பதிவு. என்னென்னா, ஃபார்மர் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆல்ரெடி இல்லம் தேடி கல்வியிலேருந்து வாலண்டியர்ஸ் வந்து நியமனம், அதாவது விருப்பம் உள்ள தன்னார்வலர்கள் கலந்துக்கலாம். ஒரு ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு பத்து ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு ஆள் எடுத்திருந்தாங்க. அதில் நம்மள சில வாலண்டியர்ஸ் வேலை பார்த்துருப்போம். இப்போ அதை இல்லாமல் கிராம பஞ்சாயத்துக்களில் உள்ள அக்ரி சிஆர்பி, எல்ஹெச் சிஆர்பி வந்துட்டு அந்த இவங்க அவங்களையும் இந்த வேலைக்கு நியமனம் பண்ணாங்க. அவங்களும் ஒரு பக்கம் கணக்கெடுப்பு நடத்தியிருப்பாங்க. இப்போ இதெல்லாம் தாண்டி திரும்ப கிராப் சர்வேன்னு சொல்லிட்டு என்ன பயிர் பயிரிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் உள்ளீடு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக திரும்பவும் விருப்பம் உள்ள தன்னார்வலர்கள் இதில் வந்துட்டு கலந்துக்கலாம். உங்களை உங்களுக்கு வில்லிங் இருக்குது அப்படின்னா உங்களோட ப்ரூஃப் எல்லாத்தையும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட வாட்ஸ்அப் குரூப், அதாவது நீங்கள் இதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பு எப்படி ஜாயின் பண்ணணும்னு இதில் குரூப்பில் இல்லாத வாலண்டியர்ஸ் யாருமே இருக்க மாட்டாங்க. இருந்தாலும் ஒரு சில பேர் குரூப்பில் எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னு கேட்குறீங்க. கட்டாயம் நம்ம இல்லம் தேடி கல்வியில் வாலண்டியர்ஸாக இருக்கோம் அப்படின்னா நமக்குன்னு ஒரு குரூப் இருக்கும். அதில் அப்பப்போ என்ன விஷயம், டெய்லி அட்டண்டன்ஸ் போட்டோமா இல்லையா, இன்னைக்கு என்ன செய்தி அப்படிங்கிறத அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம குரூப்பில் இல்லாமல் இருக்க வாய்ப்பு கிடையாது. கண்டிப்பாக நமக்கான குரூப் இருக்கும். அதில் இப்போ ஒரு ரீசெண்ட் டேஸாக கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஆறு நாள் சாரி ஒரு நாலு நாளைக்கு முன்னாடிலேருந்து எங்கள் பிளாக்ல உள்ள குரூப்லேருந்து மெசேஜ் வந்துட்டு இருக்கு. அதாவது இன்ட்ரெஸ்டட் இருக்கிறவங்க ஒரு ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு பத்து ரூபாய் ட்ரைனிங் கொடுப்பாங்க. ட்ரைனிங் வந்துட்டு ரெண்டு நாள் மூணு நாள் கிட்டத்தட்ட அஞ்சாறு நாள் அது மாதிரிலாம் இருக்காது. ஒரு நாள் அதிகபட்சம் ரெண்டு நாளில் ட்ரைனிங் கொடுத்து முடிச்சுட்டு அந்த சர்வே எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் சர்வே எடுக்கும்போது ஒரு சர்வேக்கு பத்து ரூபா அப்படிங்கிறது தான் அதோட தகவலை சொல்லியிருக்காங்க. இதுக்கு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, வாலண்டியர்ஸாக இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் நம்மளோட வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். அதில் வில்லிங்காக இருக்கிறவங்க இதில் போயிட்டு அப்ளை பண்ணுங்கன்னு ஒரு லிங்க் அவங்களே அனுப்புகிறாங்க. அந்த லிங்கை டச் பண்ணால் நம்மளோட மாவட்டம் கேட்குது, நம்ம என்ன பிளாக்குன்னு கேட்குது, நம்மளோட பெயர் கேட்குது, நம்மளோட ஃபோன் நம்பர் கேட்குது. இதெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம கொடுத்த ஃபோன் நம்பருக்கு ஒரு ஓடிபி அனுப்புகிறாங்க. அந்த ஓடிபி என்ட்ரு பண்ணோம் அப்படின்னா நம்மளோட பேங்க், நம்மளோட சேவிங்ஸ் அக்கௌண்டோட பேங்க் பாஸ்புக்கோட அக்கௌண்ட் நம்பர் கேட்குது. அந்த அக்கௌண்ட் நம்பரை நம்ம என்ட்ரி பண்ணோம். அதுக்கப்புறம் ரீடைப் அக்கௌண்ட் நம்பர்னு சொல்லிட்டு கேட்குது. ஏன்னா நான் பர்சனலாக அப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் இந்த ஸ்டெப்ஸ்லாம் அப்படியே சொல்கிறேன். அதுக்கு நான் ஸ்க்ரீன் ரெக்கார்ட் முடிஞ்சால் நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன் வேறு யாருக்காவது பண்ணும்போது. அடுத்து ரீடைப் அக்கௌண்ட் நம்பர்னு கேட்குது. அதில் திரும்ப நம்மளோட அக்கௌண்ட் நம்பர் கொடுக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக ஐஎஃப்எஸ்சி கோடு கேட்குது. அதை கொடுத்துட்டு நம்மளோட பாஸ்புக்கோட ஃபோட்டோவை அதில் என்ட்ரி பண்ண சொல்லுது. ஆல்ரெடி நீங்கள் எடுத்து வச்சிருந்தாலும் அதை நீங்கள் கொடுத்துக்கலாம். இல்லை அப்பங்க லைவாக எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுனாலும் பண்ணலாம். பண்ணிவிட்டு நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்க அப்படிங்கன்னா வாலண்டியர்ஸ் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லிட்டு வாலண்டியர்ஸ் ரெஜிஸ்டர்ட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் நமக்கு வந்துடுது. அவ்வளோதான் இதுக்கான ஸ்டெப்ஸு. இதை நீங்கள் செஞ்சீங்கன்னாவே இதுக்கு அப்ளை பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு விருப்பம் இருக்குங்கிற பட்சத்தில் நீங்கள் அப்ளை பண்ணலாம்.
நமக்கு வாலண்டியர்ஸ், itk வாலண்டியர்ஸ் குரூப்னு வாட்ஸ்அப்பில் கட்டாயம் எல்லா பிளாக்குக்குமே இருக்கும், யாருக்கும் இல்லாமலாம் இருக்காது. அந்த குரூப்பில் நீங்கள் செக் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்படி இல்லைன்னா நமக்கு இந்த ஐடிகேவுக்கு ஒரு ஹெட் இருப்பாங்க, அவங்கள்ட்ட இது மாதிரி புதிய வேலைவாய்ப்பு வந்திருக்காங்களே சார், நான் அதுக்கு வில்லிங்காக இருக்கேன், அது என்ன சார் ஸ்டெப் அப்படிங்கிறத கேளுங்க. அப்படி இல்லைன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பை தரவை செக் பண்ணுங்கள், அதில் கட்டாயம் அந்த லிங்க் வந்திருக்கும். அதை போயிட்டு நீங்கள் டச் பண்ணிங்கனாவே உங்களோட ப்ரூஃபை கொடுத்து நீங்களாவே அதில் வந்துட்டு சப்மிட் பண்ணிக்கலாம். மற்றவங்கக்கிட்ட நீங்கள் கேட்கணுங்கிறதுல. அப்படியும் உங்களுக்கு வரல, எல்லா பிளாக்குக்குமே அந்த லிங்க் அனுப்பி இப்போ ஓவராலாக கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு நாளாக அந்த ப்ராசஸ் போயிட்டுருக்கு. உங்களுக்கு அப்படியே லிங்க் வரல அப்படின்னா உங்களோட ஹெட், உங்களோட கோஆர்டினேட்டர்கிட்ட இது மாதிரி விஷயத்த சொல்லி நான் அதுக்கு வில்லிங்காக இருக்கேன் சார், என்ன சார் பண்ணணும், அதுக்கான ஸ்டெப்ஸ் என்னங்கிறத கேட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா மட்டும் ஒரு என்ட்ரிக்கு பத்து ரூபாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம்தான். மகளிர் உரிமை தொகையாக இருக்கட்டும், காலனி பாதாள வீடுகளாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பழங்குடியினர் கணக்கெடுப்பாக இருக்கட்டும், இப்போ நடந்த அக்ரி ரெஜிஸ்ட்ரேஷன், இந்த ஃபார்மர் ரெஜிஸ்ட்ரேஷனாக இருக்கட்டும், அந்த ஐடி கார்டு ஃபார்மருக்கு தரதா சொல்லிட்டு எடுத்த கணக்கெடுப்பாக இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு நம்ம itk வாலண்டியர்ஸோட பங்களிப்பு அதில் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. நமக்கான முன்னுரிமைகளை கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ இப்பயும் அதே மாதிரி கிராப் சர்வே எடுக்கிறதுக்கு வாலண்டியர்ஸில் வில்லிங்காக இருக்கிறவங்க யாராரோ உங்களோட நேம் லிஸ்ட்டை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா கட்டாயம் நீங்கள் இந்த வேலை வாய்ப்பில் சேர்ந்துக்கலாம். இல்லை உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். உங்களை மாதிரி உள்ள மற்ற வாலண்டியர்ஸ்க்கும் இந்த விஷயம் தெரியாமல் இருந்துச்சுன்னா கட்டாயம் தெரியப்படுத்துங்க. இந்த தகவலை உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின நிறை குறைகளை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் ரிப்ளை கொடுக்குறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது இல்லம் தேடி கல்வியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணங்களை உயர்வானதாக வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.